ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாங்காயில் ரசம். அதுக்கு நான் குக்கரில் சாப்பாடு வைக்கும்போது அதுக்கு மேலேயே இந்த மாங்காயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்குவேன் 3 விசில் போட்டு. இந்த மாங்காய் ரசம் செய்யறது ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க, துணுண்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ 2 கடுகு, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, அதனால் ஆஃப் பண்ணிட்டேன். ஜீரகம், பச்சை மிளகா, ஒரு துண்டு பெருங்காயம், பூண்டு 2 பல்லு, இஞ்சி ஒரு துண்டு, இதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா இதாங்க ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை நம்ம ரசம் வைக்க போகிற பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மாங்காவை தோல் எடுத்து அந்த பல்பை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ அந்த மாங்காவை நல்லா பல்பாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களால் எடுக்க முடியலன்னா மிக்சியில் ஒரு பல்ஸ் போட்டு கூட எடுத்துக்கலாம். இதையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணலாங்க. இதுக்கு தேவையான அளவு மஞ்சப்பொடி, கல்லுப்பு, இவ்வளோதாங்க. இதை ஒரு கொதிக்க கொதிக்க வச்சு கொத்தமல்லி தழை போட்டு கார்னிஷ் பண்ண வேண்டியதுதான். அருமையான டிஃப்ரெண்ட்டான மாங்காய் ரசம். இப்போ மாங்காய் ரசம் நல்லா கொதிக்குதுங்க, ரெடி ஆயாச்சு. நம்ம கொத்தமல்லி தழை இதில் ஆட் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இதுபோல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உமா செல்வகுமார். நன்றி, வணக்கம்.